அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரத்திலேயே வாசிங்க நாலாவது வசனத்தை.
அவன் தரையிலே விழுந்தான். அப்பொழுது, சவுலே, சவுலே, நீ என்னை ஏன் துன்பப்படுத்துகிறாய் என்று தன்னுடனே சொல்லுகிற ஒரு சத்தத்தை கேட்டான். அதற்கு அவன், ஆண்டவரே, நீர் யார் என்றான். அதற்கு கர்த்தர், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நானே, முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என்றார். அவன் நடுங்கி திகைத்து, ஆண்டவரே, நான் என்ன செய்ய சித்தமாயிருக்கிறீர் என்றான். அதற்கு கர்த்தர், நீ எழுந்து பட்டணத்துக்குள்ளே போ, நீ செய்ய வேண்டியது அங்கே உனக்கு சொல்லப்படும் என்றார்.
அவனோடு கூட பிரயாணம் பண்ணின மனுஷர்கள் சத்தத்தை கேட்டும் ஒருவரையும் காணாமல். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்களுக்கு ஒரு சத்தம் கேட்டது, ஆனால் என்னன்னே புரியல, அது ஒன்றுமே தெரியல, என்ன ஒன்று கேட்குது. பேசினவருடைய சத்தத்தை அவர்கள் கேட்கவில்லை. இடி முழக்கத்தை மாதிரி இருக்குது கேட்கறதுக்கு இடி. இப்போ நமக்கு இந்த வசனம் என்ன சொல்லுது? பத்தாம் அதிகாரம், ஏழு இடி முழக்கங்கள் சொன்னவைகளை நான் எழுத வேண்டும் என்று இருந்தேன். அப்போ அதில் என்னமோ இருந்திருக்கு, என்ன ஒன்று இருக்கு. இப்போ கர்த்தர் சொல்றாரு, அதை எழுதாத, அதை என்ன பண்ணிரு. அப்புறம் எதுக்கு அவன்கிட்ட சொன்னாரு? அது அவன்கிட்ட சொன்னதுக்கு காரணம் என்ன? ஆசியாவில் உள்ள சபைகளுக்கு எழுதுன்னு சொன்னதெல்லாம் அவனும் எழுதிக்கிட்டே வரான். அவரும் சொல்றாரு, எழுதுறாரு. இப்போ ஒரு விஷயத்தை கொண்டு வந்து சொல்லிட்டு சொல்றாரு, இதை என்ன செய்யாத, எழுதாத, இது நீ யாருக்கும் சொல்லாத. அப்போ அது யாருக்கு சொன்னாரு? மற்றவங்களுக்கு சொல்ல வேணான்னு சொல்லிட்டாரு. அப்போனா இவர் யார் அதை அவன்கிட்ட சொல்லியிருக்கவே கூடாது. அப்போ அவங்ககிட்டயும் சொல்றாரு, மற்றவங்களுக்கு சொல்லாதேங்கிறாரு. அப்போ அது யாருக்கு? அது அவனுக்கு, யோவானுக்குரியது, அவனுக்குரிய ரகசியம் அது. அவனுக்கு புரியுது. ஆண்டவர் சொல்றாரு, யாருக்கிட்டையும் சொல்லாத, அதை நீ அப்படியே சீல் பண்ணி வச்சிரு. இதுதான் அடுத்த ஸ்டாண்டர்ட், கர்த்தருடைய ஸ்டாண்டர்ட். எல்லாருக்கும் சொல்றத உங்க மூலியமா பேசுற ஆண்டவர் உங்களுக்குன்னு சில ரகசியங்களை பரலோகம் பேசும். உங்களை நம்பி பரலோகம் சில விஷயத்த சொல்லும். இதை முத்திரை போடு, ஆனால் சொல்லுவார் ஆண்டவர், மற்றவங்ககிட்ட சொல்லாதேம்பார். நம்ம பசங்க சொல்லுவாங்க தெரியுமா, ஸ்கூலில் படிக்கும்போது ஒன்று சொல்லிட்டு இதை அவங்ககிட்ட சொல்லிடாத அப்படிம்பாங்க. இதே ஸ்டாண்டர்ட் தான் ஆண்டவர் சொல்கிறாரு. ஏன்னா ட்ரஸ்ட், பரலோகம் உங்களை என்ன செய்ய தொடங்குது? ட்ரஸ்ட், நம்ப தொடங்குது. உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த சொன்னால் அது வெளியே போகாது. அதான் பரலோகம் நம்ம மேலே வச்ச நம்பிக்கை. அந்த நம்பிக்கையை மனுஷன் மேலே யார் வைக்கிறது? தேவன் வைக்கிறார். நாம தேவன் மேலே நம்பிக்கை வைக்கிறது வேற, அது இயல்பு, அது உண்மை, அது நடக்கும். தேவன் நம்புகிற மனுஷன் நாம இருக்கிறோம் பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட். கர்த்தர் நம்பி பரலோகத்துல வந்து ஒரு ரகசியத்தை ஒரு மனுஷங்கிட்ட சொல்றாரு பாருங்களேன், இதெல்லாம் இருக்கு வச்சுக்கோ, ஆனால் யார்ட்டையும் சொல்லிடாத. ஏன் அவனை நம்புறாருன்னா அவன் சொல்ல மாட்டான்னு அவருடைய நம்பிக்கை. அப்போ பரலோகம் உங்களை எண்ணி நம்புதா? பரலோகத்தின் நம்பிக்கைக்குரியவர்களாய் நீங்களும் நானும் இருக்கிறோமா?
இன்றைக்கி நம்மக்கிட்ட பரலோகம் அந்த நம்பிக்கை வைக்கலை, பரலோகம் நம்மளை நம்பலை. பரலோகம் நம்புச்சுன்னா கர்த்தர் வெறும் வார்த்தைகளை மாத்திரம் நம்ம கொடுக்க மாட்டார், சத்தியத்தை மட்டும் கொடுக்க மாட்டார். இது ஒரு ஸ்டாண்டர்டு. இதையும் தாண்டி கர்த்தர் ரகசியத்தை பேசுவார். உங்களோட உட்காந்து வந்து என்னோட உட்காந்து கர்த்தர் என்ன செய்வார்? பல நேரத்தில் ஆவிக்குள்ளாக்கி கர்த்தர் கூட்டிகிட்டு போய் சொல்கிற விஷயம் மற்றவங்களுக்கு, இதை அவங்ககிட்ட போய் சொல்லு, இதை இவனுக்கு சொல்லு, ஏழு சபைகளுக்கு சொல்லு, மோவாபியர்களுக்கு சொல்லு, நீ போய் யோனா கிட்ட சொல்வார், நீ போய் நினிவே ஜனங்கிட்ட சொல்லு, அதெல்லாம் ஓகே. ஆனால் யாருக்கிட்டையும் சொல்லாதேன்னு ஒரு விஷயத்த சொல்கிறார் பாருங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். பல நேரங்களில் பைபிளில் வாசிச்சு பாருங்க, சில விஷயங்களை நம்மக்கிட்ட சொல்லாமல் அப்படியே ஊழியக்காரங்க தள்ளிட்டே போவாங்க. இவைகளை குறித்து எழுத எனக்கு மனம் இல்லைம்பாங்க, இவைகளை குறித்து எழுத எனக்கு சமயம் இல்லைம்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆவியானவர் அந்த இடத்துல என்ன செய்ய விரும்பலை, அதை சொல்ல விரும்பலைன்னு அர்த்தம். ஆனால் பல ரகசியங்களை ஆவியானவர் நம்மோடு கூட பேச விரும்புகிறார். சபையோடு கூட மட்டுமல்ல, தனிப்பட்ட முறையில் உங்களோட என்னோட உட்காந்து தேவன் பேச விரும்புகிறார். நம்ம என்னைக்காவது அந்த அவைலபிலிட்டிக்குள்ளே வந்திருக்கிறோமா? முதல்ல அவைலபிலிட்டினா நேரம். அந்த நேரத்தில் தேவன் சொல்கிற இடத்துக்கு நம்ம வந்தால் தான் இது நமக்கு கேட்கும். பல நேரத்தில் நம்ம தேவன் சொல்கிற இடத்துக்கு வர்றதே இல்லை. அந்த சில நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கூட்டமாக ஃபேமிலியாக போயிட்டுருப்பாங்க, எல்லாரும் பேசுவாங்க. எல்லாரும் பேசும்போது கணவன் மனைவி பேசும்போது ஒரு பொதுவான காரியத்தை தான் பேச முடியும். எல்லாரும் இருக்கும்போது பேசும்போது என்ன செய்வாங்க? நார்மல் விஷயங்களை பேசுவாங்க. ஆனால் ரெண்டு பேர் மட்டும் பேசும் போகும்போது தான் பர்சனலாக பேசுவாங்க. அந்த இடத்துக்கு தான் நீங்கள் நானும் வரணும். பர்சனலையும் தாண்டி பல நேரங்களில் கணவன் மனைவியாக இருந்தாலும் தங்களுடைய பாஸ்ட் லைஃப்பில் நடந்ததான சில விஷயங்களை மறைச்சே வச்சுருப்பாங்க. சொன்னால் என்ன வந்துடும்? பிரச்சனை வந்துடும்னு. எப்போ நான் சொன்னால் பிரச்சனை வராதுன்னு ஒரு நம்பிக்கை வருதோ அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, உங்ககிட்ட மறைக்க எனக்கு மனசில்லை, நான் உண்மையை என்ன செஞ்சிடறேன் சொல்லணும்னு. அந்த உண்மையை அவங்க சொல்லணுன்னா உங்கள் மேலே அவங்களுக்கு என்ன வரணும்? நம்பிக்கை வரணும். அதே மாதிரி ஒரு நம்பிக்கையை பரலோகம் உங்கள் மேலேயும் என் மேலேயும் வைக்கணும். அந்த நம்பிக்கையை பரலோகம் உங்கள் மேலேயும் என் மேலேயும் வச்சா மட்டும்தான் நீங்களும் நானும் கர்த்தரிடத்திலிருந்து ரகசியத்தை பெற்றுக்கொள்ள முடியும். பொதுவாக நாம் ஒரு ஸ்டாண்டர்ட் ஒன்லேயே இருந்து சாட்டிஸ்ஃபை ஆகி ஆவிக்குரிய வாழ்க்கையை முடிச்சுட்டு நாம் பரலோகத்துக்கு போகிறத தான் விரும்புகிறோம். ஆனால் தேவன் அதை விரும்பலை. இப்போ நீங்கள் உங்கள் பையன் இருக்கிறாரு, சில அப்பா அம்மா என்ன செய்வாங்கன்னா, எப்படியாவது பாஸ் பண்ணிடுறா, மானத்தை வாங்கிடாத அப்படிம்பாங்க சில அப்பா அம்மா. சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்த நல்ல மார்க் எடுத்துடுறா, அப்போ தான் எதையாவது குரூப் குரூப் எடுக்க முடியும் அப்படிம்பாங்க. ஆனால் சில அப்பா அம்மா அப்படி பேசவே மாட்டாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? டேய் கிளாஸ் ஃபஸ்ட்டு வரணும், கூடுமானால் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும், எங்கள் பரம்பரையில் நாங்கள் எல்லாம் நல்லா படித்தவங்க, அப்படி ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது. இப்போ நம்ம எந்த ஸ்டாண்டர்டில் ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிறோன்றது தான் முக்கியம். தேவனுடைய கண்கள் அப்படியே இருதயத்தை தேடிக்கிட்டே இருக்கும். எவன் கூட பேசலாம், யார் கூட பேசலாம். யோசிச்சு பாருங்கள், பன்னெண்டு சீஷர்கள் இருக்கிறாங்க.
ஒருத்தங்கிட்டையும் ரகசியத்தை வெளிப்படுத்த முடியல அவரால். ஒரே ஒருத்தன் மார்பில் சாஞ்சிருக்கான். அவன் போய் கேட்குறான், அந்த காட்டி கொடுக்குறவன்னு சொல்கிறீங்களே அது யாரு அப்படின்னு. யாருக்கிட்டையும் சொல்லாத தேவன் அவங்ககிட்ட சொல்கிறாரு, இந்த துணிக்கையை யார் கையில் கொடுக்குறேனோ அவன் தான்றார். அவன் அன்றைக்கி ட்ரஸ்ட்ஃபுல்லாக அவர்கிட்ட இருந்தான்ல. கர்த்தர் என்ன நம்பிக்கையில் யோவான்ட்ட சொன்னார்னா, நான் சொல்லுவேன், அவன் என் பரலோக திட்டத்துக்கு அவன் தடையாக இருக்க மாட்டான். ஏன் பேதுருக்கிட்ட சொல்லலைன்னா, அவன் சொன்னால் உடனே இது உமக்கு நேரிடக்கூடாது, நான் உயிரை கொடுத்தாவது உங்களை காப்பாற்ற ஆண்டவரே, அவன் அப்படி சொல்லிடுவான் உடனே. கர்த்தருக்கு நம்பணும், ஆனால் அவன் என் திட்டத்தை மாற்றாதவனாகவும் இருக்கணும். பல நேரங்களில் பரலோகம் நம்மை நம்பாமல் போகிறதுக்கு அதான் காரணம். பரலோகத்தினுடைய நம்பிக்கைக்குரிய ஒரு மகனாக மகளாக நம்ம மாறணும். யோசிச்சு பாருங்கள், தேவன் நம்பி அவர் இருதயத்தில் உள்ளதை எங்கிட்ட சொல்கிறார். அது இதில் இன்னும் இன்னொரு பெரிய விஷயமும் இருக்குது. என்ன தெரியுமா? சில விஷயங்களை கர்த்தர் சொல்லுவார், சொல்லாதேன்னு சொல்கிறாரு, முத்திரை போடு அப்படின்னு. அந்த சொல்லாதேன்னு சொன்னால் சொல்லக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தையும் பரலோகம் என்னையும் உங்களையும் சொல்லி என்ன செய்யணும்? நம்பணும். நம்புனா மட்டும்தான் உங்களையும் என்னையும் நம்பி ஆண்டவர் அநேக ரகசியங்களை பேச தொடங்குவார். இப்போ நமக்கு கிடைக்கிறதெல்லாம் வெளிப்பாடு, வசனத்திலிருந்து வெளிப்பாடு. இப்போ நம்ம ரெண்டாவது லெவல் மூணாவது லெவலில் தான் இருக்கிறோம். இனி வரும் சம்பவங்களை கேட்க வேண்டியிருக்கு. இனி வரும் சம்பவங்களை மத்தேயு சுவிசேஷம் பதிமூணாம் அதிகாரத்தில் ஐம்பத்தி ரெண்டாவது வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவர் அவர்களை நோக்கி, இப்படி இருக்கிறபடியால் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்தவைகளில் உபதேசிக்கப்பட்டு தேறின வேதபாரகன் எவனும் தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கிற வீட்டெஜமானாகிய மனுஷனுக்கு ஒப்பாயிருக்கிறான் என்றார்.
அப்போ என்ன அர்த்தம்? இவங்ககிட்ட ரெண்டு பொக்கிஷம் இருக்கணும். என்ன இருக்கணும்? ஒன்று புதுசு, இன்னொன்று இப்போ நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் பழசு, பழைய பொக்கிஷம். ஆனால் பொக்கிஷம் பழைய பொக்கிஷம். என்ன பொக்கிஷம்? பழைய ஏற்பாட்டில் புதஞ்சிருக்கிற பொக்கிஷம், புதிய ஏற்பாட்டில் புதஞ்சிருக்கிற பொக்கிஷம், இதெல்லாம் உண்மை. ஆனால் புதியதுன்னு ஒன்று இருக்குது, the new one. தேவன்கிட்ட இருந்து வாங்குறது, தேவன் நமக்கு சொல்லி கொடுக்கறது, அதுலேருந்து கிடைக்கக்கூடிய வெளிப்பாடு. இந்த புதுசு ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்கிக்கிட்டே இருக்கணும். அதை வாங்குறது அடுத்த லெவல். இதையும் தாண்டி உங்களுக்குன்னு மட்டும் பரலோகம் ஒரு ரகசியம் வச்சுருக்கோம். அதை கர்த்தர்கிட்ட இருந்து கேட்டு வாங்கணும். அதை வாங்கும்போது தான் தேவன் உங்களை நம்ப தொடங்கி இருக்கிறாருன்னு அர்த்தம். தேவன் நம்மளை நேசிக்கிறார், அது வேற. நம்புறாரா? ஆண்டவருக்கு நம்ம மேலே நம்பிக்கை வரணும். ஹெவன் நம்பணும். இவனை நம்பி நான் பேசுவேன், இவங்ககிட்ட நான் ஒரு விஷயத்தை சொல்லுவேன், நான் சொல்கிறத அவன் சொல்லுவான், நான் சொல்லாததை அவன் சொல்ல மாட்டான். முத்திரை போடுனா போடுவான், முத்திரையை உடனே உடப்பான். ஏன்னா அவன் என் நம்பிக்கைக்கு உரியவன். அல்லேலூயா. இது கடைசியாக முதல்ல பரிசுத்த ஆவியானவர் உங்களை சுவிசேஷத்துக்கு நான் நடத்தினார், உள்ளே வந்தார். அப்புறம் நம்ம உள்ளே போனோம், உள்ளே போய் கேட்டோம், பார்த்தோம், ரகசியத்தை வாங்கினோம். கடைசியாக இன்னும் ஒன்றே ஒன்று இருக்குது, அதை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வார்? வாசிங்க எபேசியர் நாலு முப்பது. அன்றியும் நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாக பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள். இந்த பரிசுத்த ஆவிக்குள்ள நீங்க போனீங்க, ரகசியம் வாங்குனீங்க, எல்லாம் செஞ்சீங்க, எல்லாம் உண்மை. ஆனால் வர வரைக்கும் இந்த ஆவியானவர் உங்க மேலே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். வர வரைக்கும் என்ன செய்யணும்? உங்க மேலே அது இருக்கணும், அவர் இருக்கணும். போக வாய்ப்பு இருக்குதா? இருக்கு. துக்கப்பட்டு துக்கப்பட்டு ஒரு நாள் ஆவியானவர் என்ன செஞ்சிருவார்? நம்மளை விட்டு போயிடுவார். எத்தனையோ ரகசியங்களை இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு தாவீதை எடுத்துக்கோங்க. ஐம்பத்தொன்னாம் சங்கீதத்தில் அவன் பண்ணுற ஜெபத்தில் ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, உம்முடைய பரிசுத்த ஆவியை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளாமலும். ஏன்னா யார் இந்த இவன்? அதுக்கு முன்னாடி கர்த்தருடைய யுத்தத்தை செஞ்சவன், கோலியாத்தை ஜெயிச்சவன், கர்த்தரிடத்துலேருந்து சத்தத்தை கேட்டவன், ஆண்டவருடைய ஞானத்தை வாங்கினவன், அவ்வளவு ஒரு பவர்ஃபுல் கிங்கு பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்திட்டான். வெளிப்பாடுகளை பெற்றவன், தேவனிடத்துலேருந்து என்ன இருக்கு? வெளிப்பாடுகளை பெற்றவன். எப்போ அவன் பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்த தொடங்குறானோ, அவன் ஞானம் அவன் மேலே இருக்கும், அவனுக்கு கொடுத்ததான வரம் இருக்கும், அதெல்லாம் மாறாது. ஆனால் ஆவியானவர் அவன் மேலே இருக்க மாட்டார். அவனை மீட்கிறதுக்குன்னு கர்த்தருடைய நாள் வரும்போது பார்த்தீங்கன்னா, அது மரணமோ வருகையோ, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவி தான் சீல், உங்கள் மேலே இருக்கிற சீல். இது இருக்குதான்னு அவர் இருக்கிறாரான்னு அப்பப்போ என்ன பண்ணிக்கங்க, கிராஸ் செக் பண்ணிக்கங்க. ஏன் கிராஸ் செக் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறேன்னா, ஆவியானவர் வரும்போது தெரியும், போகும்போது தெரியாது. சிம்சோன் மேலே ஆவியானவர் வரும்போது தெரிஞ்சிச்சா இல்லையா? வந்த உடனே பெலிஸ்தரை அடித்தான், அந்த கழுதையோடைய தாடையை எடுத்து அடித்தான், கதவை ரெண்டாக உடச்சிக்கிட்டு போனான், ரெண்டு தூணை உடைச்சான். வரும்போது எல்லாம் தெரிஞ்சிச்சு. எப்போ போனார் அவனை விட்டு? ஒவ்வொரு வாட்டியும் போயிடுவார். அதனால தான் ஒவ்வொரு வாட்டியும் வசனம் சொல்லுவோம், கர்த்தருடைய ஆவியானவர் அவன் மேல் இறங்கினார். அப்போ இறங்கினவர் ஸ்டாண்டர்டாக அவன் மேலே என்ன செய்யலை? இல்லை. அவன் எப்போ பெலிஸ்தர்கிட்ட போய் கல்யாணம் பண்ணானோ வெளியே போயிட்டார். எப்போ தெலீலாள் வீட்டுக்கு போனானோ போயிட்டார். எப்போ அவன் வந்து திராட்சரசத்தை அந்த சிங்கத்துக்கிட்ட இருந்து தேனை சாப்பிட்டானோ போயிட்டார். எப்பெல்லாம் துக்கப்படுத்துகிறோமோ அப்பெல்லாம் ஆவியானவர் என்ன செஞ்சிடறாரு? போயிடுறார். அதனால தான் தாவீது சொல்கிறான், தயவு செஞ்சு எடுத்துறாதீங்க. ஏன்? நான் ராஜாவாக இருக்கிறது முக்கியம் இல்லை, எனக்கு தேவை பரிசுத்த ஆவியானவர், அதான் முக்கியம், அதுதான் முக்கியம். ஒரு நாள் ராஜ்யபாரம் அவன் கையை விட்டு போச்சு இதனால். ஆனால் ஆவியானவர் அவனை விட்டு போல. திருப்பி ராஜ்யபாரத்தை கொண்டாந்தாச்சு, ஆனால் ஆவியானவர் போயிட்டார்னா கொண்டு வர்றது கஷ்டம். இன்றைக்கி நிறைய பேருடைய பிரச்சனை இன்றைக்கி அதுதான் இருக்குது. ஆனால் இவங்க யார்? பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா கர்த்தருக்காக வல்லமையாக பயன்பட்டவங்க, ரகசியத்தை வாங்கினவங்க. யூதாஸை எடுத்துக்கோங்களேன். யூதாஸ் போய் அவன் என்ன பண்ணுறான்? அற்புதங்களை செய்கிறான், பிசாசு தோத்துறான், எல்லா வேலையும் செய்கிறான். ரெண்டு ரெண்டு பேராக போகும்போது அவனும் கூட போனான். ஒரு நாள் அவனை விட்டு ஆவியானவர் போயிட்டார். அதாவது அவனுடைய அழைப்பு அவனை விட்டு போயிருச்சு. சாத்தான் உள்ளே புகுந்துட்டான். அவனுக்கு அது தெரியவே இல்லை பாருங்க. இதுதான் இன்னைக்கு பிரச்சனை. இன்னைக்கு நம்ம மேலே இருக்கிற அந்த ஆவியானவர் அதை பத்திரமா பார்த்துக்கணும்.
உங்களுடைய அற்புதம், உங்கள் மூலியமாக நடக்கிறதான கிரியை, உங்கள் ஊழியத்தின் மூலமாக நடக்கக்கூடியதான வல்லமையான காரியங்கள், உங்ககிட்ட இருந்து வெளிப்படக்கூடியதான காரியங்களை வச்சுக்கிட்டு ஆவியானவர் இருக்கிறார்னு டிசைட் பண்ணிடாதீங்க. நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. நடக்கிற கிரியையை வச்சோ, உங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்தை வச்சுக்கிட்டோ, உங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிறதான சில பாசிட்டிவான சம்பவங்களை வச்சுக்கிட்டோ இன்னும் பரிசுத்த ஆவி என் மேலே இருக்கிறார்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. உங்களுக்குள்ள இருக்கிற ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருந்தால் அவர் கொடுக்குற பிரச்சனைய சந்தோஷம் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்கும். உங்களோடு கூட அவர் நடக்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த ஏற்கனவே சத்தத்தை கேட்டது, தரிசனத்தை பார்த்ததெல்லாம் உங்களுக்கு ஒரு ஆவிக்குரிய எக்ஸசைஸ் மாதிரி. அது உங்களை விட்டு போன உடனே உங்கள் இருதயத்தில் ஒரு துக்கம் வரும், ஒரு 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 விதமான வேதனை வரும். ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு வீழ்ச்சி வந்த மாதிரி இருக்கும். அதுதான் நமக்கு சிக்னல், ரெட் சிக்னல் மாதிரி. அது வந்த உடனே ஓடிடணும் தேவ சமூகத்துக்கு. அதை கிடைக்கும் போதே ஆவியானவர் துக்கப்படுறாருங்கிறத நீங்கள் என்ன செய்யணும்? புரிஞ்சுக்கணும். அதுக்கு தான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். வேலை இருக்குது, நம்ம இன்றைக்கி முக்கியமான வேலை இருக்குது, இந்த நேரத்தில் இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது, போயிட்டு வந்து ஜெபம் பண்ணிக்கலான்னு சொல்லி நீங்கள் வெளியே போயிட்டீங்க. பிசாசு உங்களை அழகாக அந்த வெளியே இருக்கிற சில ஆட்களோட ஜாலியாக உங்களை பழக வச்சு சாப்பாடு கீப்பாடு ரெஸ்டாரண்ட் போய் எல்லாம் அரட்டை அடித்து வரும்போது அந்த பரிசுத்த ஆவினால் வந்த துக்கத்தை மாயையான சந்தோஷத்தில் நிரப்பி உங்களை அந்த துக்கத்தை விட்டு தூரம் கொண்டு போயிடுவான் பிசாசு. இதெல்லாம் ப்ராக்டிக்கலாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். தயவு செய்து பரிசுத்த ஆவியானவர் தான் இருக்கிறதுலே ரொம்ப இம்பார்ட்டன்ட். மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற பரிசுத்த ஆவி, அவர் தான் சீல், மேலே இருக்கிற சீல். அந்த சீலை பத்திரமா வச்சுக்கணும். அதே மாதிரி தான் நீங்கள் ரட்சிக்கப்பட்டாச்சு, ஆனால் பரிசுத்த ஆவி தான் முத்திரை. இவர் இருந்தால் தான் உங்களுக்கு மீட்பு. ஒவ்வொரு நாளும் சுய பரிசோதனை பண்ணி பாருங்க. ஆவியானவர் இருக்கிறாரா, எனக்குள்ளே இருக்கிறாரா, இன்னும் இல்லை துக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறாரா, இந்த ஆரம்ப நிலையில் அப்படியே தான் இருக்கிறேனா, இன்னும் வளர்ச்சி வரவே இல்லையா, நாளுக்கு நாள் வளர்றேனா, ஆவியானவருக்குள்ளேருந்து ஒரு காலத்தில் ஆவிக்குள்ளே நான் போகிறேனா, அவர் சத்தத்தை கேட்குறேனா, அவருடைய தரிசனங்களை பார்க்குறேனா, கர்த்தர் என்னை நம்புகிற இடத்துக்கு நான் வந்திருக்கிறேனான்னு பார்க்கணும். இந்த ஆவிக்குரிய ஸ்டாண்டர்டில் நீங்கள் வளரும்போது நம்ம அத்தனை பேருமே யோவானை போல, எசேக்கியேலை போல, தானியேலை போல கர்த்தர் நம்மை நம்ப தொடங்குவார். கர்த்தர் ரகசியங்களை பேசுவார், பரலோகத்தினுடைய வெளிப்பாடுகளை கொடுப்பார். இன்னும் எவ்வளவோ கர்த்தரிடத்துல பொக்கிஷம் இருக்கு. அதை வாங்குவதற்கு கர்த்தர் ஆட்களை தேடிக்கொண்டிருக்கிறார். அல்லேலூயா.